இங்கேயும் கொஞ்சம் கன்றுக்குட்டிங்க இருக்குது பாருங்கள், வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. இதெல்லாம் முன்னாடியே சேல் ஆனது. இதுக்கெல்லாம் ஜோடி போட்டுன்னு வச்சுக்க செம்மையாக இருக்கும் கன்றுக்குட்டி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா துரு துரு துருன்னு சூப்பர் சூப்பராக இருக்கு பாரு. டேய் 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 டேய், நல்லா அருமையான கன்றுக்குட்டிங்க அது. சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி. நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்றுக்குட்டி. தலைவன் சரியான சுறுசுறுப்புங்க, அருமையாக இருக்கான். நல்லா சுறுசுறுப்பு கன்றுக்குட்டி. நல்லா ஜோடி போட்டால் சூப்பராக இருக்கும் கன்றுக்குட்டி. இதுக்கு ஜோடியா? அந்த கிடாரிக்கு வந்து ஜோடி வந்து செட் பண்ணியிருக்காங்க.
தப்பெல்லாம் பார்க்காதப்பா, தப்பு தான் நான் தப்பு.
செட் ஆகுதானே அப்படின்னு பார்த்துருக்காங்க. அந்த பக்கம் ஒரு 30 32க்கோ முடிஞ்சுதான். இது வந்து ஜோடிக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
பல்லு போறதுக்கு நம்ம எத்தனை தலைவா
சரியா சரியாக போகுது விடு.
அருமையா போயா.
ஆ
ஆ
ஆ ஜோடி சரியாக இருக்குதா?
இது அது வளர்த்துக்கலாம் விடு சதீஷ். ஆ சதீஷ, அது வளர்த்துக்கலாம் விடு சதீஷ்.
சரியாக இருக்கா?
என்ன சொல்லிக்கிறாரு தலைவர்?
இந்த ஜோடி வந்து போட்டாங்க பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது.
அதை விட்டுறா. அதுக்காக கூட இந்த படம் புள்ளிக்குது, அதை என்ன சொல்ல முடியாது. இது ஸ்டார் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாடு லைனில் கலந்துருச்சு போடுறேன்.
ரெண்டுமே கிடாரிங்க.
இளங்கண்ணு
நல்லா அருமையாக ஜோடி செட் ஆயிடுச்சு. ரெண்டும் பல்லு வைக்கல.
எந்த நாளைக்கும் அது ஆகும். அது என்னைக்குமே அந்த கண்ணுக்கு ஆகும்.
இது ரெண்டும் சரியா போடும் போடுறேன்.
நீ அதை பத்தி குறை அது பாரு மியா, நான் கூட பார்க்கல.
காம்பாச்சு பாரு, இது நாலு
இருக்குதா இருக்குதா?
கீழே விட்றா, சூப்பராக இருக்குது. நாலு காம்பு.
ஆ ஆ நாலு காம்பு இருக்குது இருக்குது.
அது கூட வந்தா விட்றா திருப்பி.
ஏ தப்புன்னு தான் நான் சொல்ல மாட்டேன், போக மாட்டேன்.
இல்லைடா போடா.
ஏங்க
எங்கடா போயிடுவார் சேகரன்? நான் தப்பாக கொடுத்துட்டேன்டா.
மண்டை தான் கொஞ்சம்
நம்பூரில் தான் இருப்பார் அண்ணா, பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஏ மண்டை அருமையா.
ஏ அந்த மண்டே கட் பண்ணலாம் போடா.
இது மண்டை சரியில்லை, அது மண்டை நல்லா வரும்.
மண்டை பார்த்து இல்ல
அதை மண்டே கட் பண்ணிட்டு பண்ணி
சொல்ல சார். நான் பேரு நாமளும் விற்கிற கை தான், உனக்கு தெரியாது.
சரி சரி,
நான்
எவ்வளோ எவ்வளோ?
சொல்லு, 28 சொன்னாரு. நான் சொல்ல சொல்லு போங்க.
நான் கிட்ட ரெண்டு ஒரு காதுல கொடுக்கணும்னு சொல்றேன். நாலு இது பாரு, எங்க இந்த கண்டி நான் சொல்லட்டுமா?
பாரு, இது இடத்துல வேற.
இந்த கண்டியை பார்த்தா அது விற்கணும்,
ஒன்றுக்கு இன்னொன்று ஜோடி.
சொல்லு
இந்த கண்டியை பார்த்தா அது விற்கணும். நான் நல்லா எழுதிக்காது.
ஆனால் இது நல்லா இருக்குது. அது கொஞ்சம் விரிஞ்சிருக்கு மண்டை.
நீயே சொல்லி நீயே கூட ஒரு ஆளு போடுவ.
வாங்கல வாங்கல சதீஷ், வாங்கல சதீஷ், நான் வாங்கி தான் நான்
புறா காசு அட்வான்ஸ் விட்றோம்
அது வேற ஆள் கையில் இருந்தால் 30 ரூபாய்க்கு மேல சொல்லுவான்.
போடுறோம்.
நான் அந்த மாதிரி சொல்லலையே. கிட்ட ரெண்டு ஒரு கையில்
நான் ஒன்றும் சொல்ல இரியா, நான் ஒரு கணக்கு போட்டுக்கிறேன்.
நான்
அவர் 28 சொன்னார். நான் உள்ள வியாபாரம் சொன்னேன் பண்ண
27 சொல்லிக்கிறான் ஒன்று. அது ஏற்கனவே ஆல்ரெடி முடிஞ்சது. இது ஜோடி போட்டு தான் வாங்கிட்டு போக போகிறாங்க.
யாரா தப்புக்கு போக கூடாது. அவரும் ஒருத்தர் வாங்கினா விற்கணும்.
பசுவும் நல்லா அழகாக இருக்குது. இதுவும் ஆல்ரெடி வந்து சேல் அந்த பசு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது நல்லா பெரிய மாடுங்க. நல்லா நல்லா புடையெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பெருசு மாடு, நல்லா சென மாடு. எவ்வளோ ப்ரோ முடிச்சுது? எவ்வளோ முடிச்சு?
32,000. 32,000 வாங்கிக்க சார்.
ஆ ஆ ஆ எந்த ஊர்ண்ணா போகுது?
பல் வைக்கல ஒன்று கண்ணு. இது தனிப்பந்தல் போகுது.
சரி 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 சரி, இங்கே தான். ஆ நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
பல்லு வைக்கல.
வளர்ப்புக்கு நல்லா, வளர்ப்புக்கு நல்லா இருக்கு.
வளர்ப்பு வளர்ப்புக்கு நல்லா தான் இருக்கும் கண்ணு.
ஆ
வளர்ப்பில் வந்து நல்லா ஃபீல்டு வரும்.
ஆடிக்கிட்டே இருக்குது. நல்லா வரும், நல்லா பாரியாக வரும்.
காம்பரிசி நல்லது, முகவட்டு நல்ல கண்ணு.
ஆ அதான் அதான் காம்பு நல்லா தான் இருக்குது.
இந்த ஆட்டுக்குட்டி பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு குட்டி. இதெல்லாம் ஒரு 15 ரூபா சொல்லுவாங்க அந்த குட்டிங்கெல்லாம். சின்ன குட்டி நல்லா அழகாக இருக்குது. பசுமாடோடு இருக்குது. கண்ணுக்குட்டி மட்டும் ஒன்றாலும் தனியாக வாங்கிக்கலாம். நம்ம ராமசாமி அண்ணன் கொண்டு வந்த பசுக்கள் இதெல்லாம். எப்படி ப்ரோ ஜோரை சொல்லிக்கிறாங்களா எப்படி சொல்லிக்கிறாங்க? எவ்வளோ சொல்லிக்கிறேன்? அவர் தானே. அது ஒரு 30 ரூபா சொல்லுவாரா?
எப்படியா?
ஒன்றா? ஸோ அவருக்கு தான், ராமசாமி அண்ணனுக்கு தான் ரேட்டு தெரியும். அவர் தான். இந்த ஏரியாவில் நிற்கிறது ஃபுல்லாக பசு தான், எல்லாம் பசு மாடுங்க தான். எல்லாம் 30, 35, 40 சைஸு, இந்த சைஸ் தான். இல்லை தரமான பெரிய சைஸ் மாடு எதுவும் இன்றைக்கி வரல. 50,000 போகிற மாடு கூட இருக்குது. நாட்டு மாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 45,000 போகிற மாடு கூட இருக்குது. ஆனால் அந்த மாதிரி சைஸில் மாடு எதுவும் பார்க்கல. வேலை நல்லா ஜம்முன்னு உக்காந்துட்டார்.
அவர்கிட்ட
கண்ணுக்குட்டி பாருங்க நல்லா அருமையாக இருக்குது. ஸோ காங்கேயம் கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது.
போய் பாரு எல்லாம் போய்.
இங்கே வந்து பார்த்துட்ருக்காங்க இந்த பசு.
அதெல்லாம் என் பொம்பளை குடிக்கிறது பாரு. பொம்பளை பாஞ்சா கீஞ்சா சிடிக்காது வாதாங்க அதுதான் நீ தாராளமா மாட்ட போய்.
சனியா?
சன சன
எத்தனை மாதம்ண்ணா? எத்தனை மாதம்ண்ணா?
9 மாசம்.
சரி சரி சரி. நல்லா அமைதியாக தான் இருக்குது.
அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
கட்டியா எங்கன்னு ஒருத்தவங்க
ஏன் அதில் கட்டு, அதில் கட்டு, அந்த வண்டி இரு, போட்டா பிடிக்கிறாங்க இரு.
இல்லை இல்லை, கட்ட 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 விடு.
எதில் கட்டுற பாரு நீ.
முடிஞ்சிச்சாண்ணா? முடிஞ்சிச்சிங்களா?
இங்க கட்டு.
எவ்வளோ முடிச்சு? சரி சரி சரி. வளர்ப்பு வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா இருக்குது. நல்லா கை வச்சா கூட நல்லா அமைதியாக இருக்குது. யார் ஒன்றா பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து இந்த matrapalli சந்தையில் வந்து கிடைக்குதுங்க. ஸோ 27 என்ன முடிஞ்சிருக்கான்.
துட்டா கூடப்பா.
அதான் சாமி தெரியுமா இருந்தா கொடு.
ஹெச்எப்பு கடைசியாக 27,000 சொல்லிகிட்ருக்காரு. 25 வரைக்கும் கேட்டாங்க.
அவன் சரி சின்ன கண்ணி வேணாம் சொல்றான், இவன் தான்
நல்லா தரமாக ஒரு 3 கன்றுக்குட்டி வந்து கொண்டு வந்துருக்காங்க. இல்லை எல்லாம் 35,000க்கு மேலே தாங்க இது. நல்லா ஆனால் தரமான கன்றுக்குட்டிங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது பாருங்க. மடி பாதி மாடு பாதியா இது நாளைக்கு?
27 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இது இருக்குது பாருங்கள், எல்லாம் தரமான குட்டிங்க, ஈடும் தாத்தியாக இருக்குது. ஜெர்சி குட்டியெல்லாம் அங்கே இருக்குது பாருங்கள். ஜெர்சி குட்டி இதுதாங்க 12 13 சொல்லிட்டு இருந்தாங்க. 18. ஸோ கொம்பு இருந்தால் தான் ரேட்டு வந்து கம்மியாக நினைக்கிறேன். கொம்பு இல்லைன்னா ரேட்டு ஜாஸ்தியாக போகுது. இங்கே இருக்க எல்லாம் ஜெர்சி குட்டிங்கெல்லாம் அங்கே இருக்குது பாருங்க. நல்லா எல்லாம் 10 ரூபாய்க்கு மேலேங்க. 12 ரூபா 13 ரூபா இந்த மாதிரி அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது ஜெர்சி குட்டிங்க.
அவன்கிட்ட 10,500 குறைச்சி 500 கூலி எடுத்து நல்ல கணி.